தோணிக்கிட்டே இருக்கு.
அது என்ன விஷயம் லூனா பாட்டி?
நம்ம காட்டுலயும் விடாம மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. எல்லா பறவைகளும் உணவு தேடி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சா எல்லா பறவைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. நமக்கும் வருமானம் வரும்ல.
வாவ் லூனா பாட்டி, செம்ம ஐடியா. மறுநாள் காலையில மீனு குருவியும் லூனா பாட்டியும் ஹோட்டல் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துக்கு கருப்பு ஆந்தை வந்தது.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அத நான் ஏன் உன்கிட்ட சொல்லணும்?
நானும் இந்த காட்டுல தானே வாழ்றேன். எனக்கு இந்த காட்டுல என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்க ஆசை இருக்காதா என்ன? சொன்னா சொல்லுங்க, சொல்லலைன்னா போங்க. எனக்கு ஒன்றும் இல்லை.
நாங்க ஒரு ஹோட்டல் வைக்க போறோம். எனக்கு மீனு குருவி உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு.
உங்க ஹோட்டலுக்கு யாரும் வர போறது இல்ல.
ஏய், நீ என்ன சொல்ற?
ஏன் உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம காட்டுக்கு வெளிநாட்டுல இருந்து ஒருத்தர் வந்து ரெஸ்டாரண்ட் போட்டு இருக்காரு. எல்லா பறவைகளும் அங்க போவாங்களா இல்ல இந்த சாதாரண ஹோட்டலுக்கு வர போறாங்களா என்ன?
என்னது ரெஸ்டாரண்டா? அதுவும் நம்ம காட்டுலயா? அது யாரு வச்சிருக்கா?
அதுவா, ஒரு எலிதான். அது பேரு கூட ஜெரி. அதோட ஹோட்டல் கூட தயாரா இருக்கு. நம்ம காட்டு சிங்கராஜா கூட அதுக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாரு, தெரியுமோ?
அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு ஆந்தையும் அங்கிருந்து பறந்து போனது. அது யாருன்னு போய் பார்க்கலாம் லூனா பாட்டி.
வா மீனு போலாம்
அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் லூனா பாட்டியும் அந்த இடத்துக்கு போனாங்க. அங்க ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் இருந்தது. அந்த எலியும் கஸ்டமருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தது.
நீ ஒன்னும் கவலைப்படாத ஜெரி, அதான் நான் வந்துட்டேன்ல. இதுக்கப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நிறைய பேர் வருவாங்க.
அப்ப அந்த இடத்துக்கு மீனு குருவியும் லூனா பாட்டியும் வந்தாங்க.
எப்படி இருக்கு மீனு?
மகாராஜா, நான் நல்லா இருக்கேன். எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம காட்டுல ரெஸ்டாரண்ட் வைக்க நீங்க தான் அனுமதி தந்தீங்களா என்ன?
ஆமா மீனு, என்கிட்ட பர்மிஷன் கேட்டுதான் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணா. சரி, இது மீனு குருவி, லூனா பாட்டி என்னோட ஃப்ரெண்ட்ஸ். இவங்க உன்னோட ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடலாமா?
கண்டிப்பா மகாராஜா.
அதுக்கப்புறம் சிங்க மகாராஜாவும் அங்க இருந்து போயிட்டாரு. ஜெரி எலி அதோட வேலைய பாக்குறதுக்காக போனது. லூனா பாட்டி, இது என்ன புது பிரச்சனை? நம்ம காட்டுல புதுசா ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு பார்த்தா இப்ப புதுசா ரெஸ்டாரண்ட் வேற வரப்போதே.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல மீனோ. இந்த ரெஸ்டாரண்ட் பெருசா இருக்கிறத பார்த்தா எல்லாம் காஸ்ட்லியா இருக்கும் போல. என்னென்ன ஐட்டம்லாம் இருக்கும்னு தெரியல. நம்ம சின்னதா ஒரு ஹோட்டல் வைக்க போறோம். நம்ம காட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஐட்டம் இட்லி, தோசை, வடை, பொங்கல்னு போடுவோம். நம்ம கடைக்குன்னு கஸ்டமர் வருவாங்க.
அப்ப சரி லூனா பாட்டி, நம்ம ஹோட்டல் தயார் பண்ற வேலையே பார்க்கலாம் வாங்க. இன்னைக்குள்ள நம்ம ஹோட்டலை ரெடி பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் லூனா பாட்டியும் அங்க இருந்து போனாங்க. ஹோட்டல் தயார் பண்ற வேலையே செஞ்சாங்க.
2 நாள் ஆனதும் ஹோட்டலையும் தயார் பண்ணி முடிச்சாங்க. அந்த ஹோட்டலை பார்க்கவே அழகா இருந்தது.
என்ன மீனோ, நல்லா ஹோட்டலை தயார் பண்ணிட்டோம், என்னெல்லாம் செய்யலாம்?
நம்ம காட்டுல இருக்க ரெஸ்டாரண்ட்ல பீஸா, பர்கர், சாண்ட்விச் எல்லாம் இருக்கும். நம்ம ஹோட்டல்ல நம்ம காட்டுக்கு ஏத்த மாதிரி இட்லி, தோசை, வடை, பொங்கல்னு போடலாம் லூனா பாட்டி.
நீ சரியாதான் சொல்ற. அப்ப இன்னைக்கு இட்லி, சாம்பார், சட்னி, வடை பண்றேன்
அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டியும் சமைக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துலயும் எல்லாம் சமைச்சு முடிச்சாங்க. லூனா பாட்டியும் மீனு குருவியும் அங்க ஹோட்டல்ல இருக்க ஐட்டம்க்கு ரேட்லாம் போர்டுல எழுதி போட்டாங்க. அதே சமயம் ஜெரி எலியும் அதோட ரெஸ்டாரண்ட்ல நல்லா ஜம்முன்னு உட்கார்ந்துகிட்டு இருந்தது. அப்ப அந்த இடத்துக்கு புறாவும் பறந்து வந்தது. உன்னோட ரெஸ்டாரண்ட்ல என்ன விக்கிற? அது சாப்பிட நல்லாவே இல்ல.
ஏ புறா, என்ன உளறிட்டு இருக்க? என்னோட ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் நல்லா தான் இருக்கு.
நேத்து என்னோட பொண்ணு உன்னோட ஹோட்டல்ல சாப்பிட்டா. என்னோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
உன்னோட பொண்ணு கண்டதை எதுனா தின்னுருப்பா, அதான் உடம்பு சரியில்லாம போயிருக்கும். உடனே என்னோட ரெஸ்டாரண்ட் தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காத.
உன்னோட ரெஸ்டாரண்ட்ல நாங்க சாப்பிடுற மாதிரி எதுவும் இல்ல. பீஸா, பர்கர்னு புதுசு புதுசு ஏதோ எதெல்லாம் வச்சிட்டு இருக்க.
ஹே புறா, இது என்ன சாதாரண இட்லி சாம்பார் விக்கிற ஹோட்டல்னு நினைச்சிட்டு இருக்கியா? இது எல்லாம் ஃபாரினர் சாப்பிடுற ஃபுட்டு. இத பத்தி சாம்பார் சட்னி சாப்பிடுற உனக்கு எங்க தெரிய போகுது? உடனே இந்த இடத்த விட்டு காலி பண்ணு, போ.
இரு இரு, இத பத்தி நான் மகாராஜா கிட்ட போய் சொல்றேன்.
கிளம்பு கிளம்பு, நீ சொல்றத ஒண்ணும் மகாராஜா நம்ப மாட்டாரு.
அதுக்கப்புறம் புறாவும் அங்கிருந்து பறந்து போனது. அதோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது லூனா பாட்டியோட ஹோட்டலை பார்த்தது. அங்க இருக்க பிரைஸ் லிஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு புறா இப்படின்னு சொன்னது. அட, இந்த ஹோட்டல்ல பிரைஸ் எல்லாம் நியாயமா இருக்கே.
ஆமா, எங்க ஹோட்டல்ல ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்க, அதுக்கப்புறம் டேஸ்ட் பிடிச்சு போயிடும்.
நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது, ரேட் எல்லாம் கம்மியா இருக்கிறத வச்சு பார்க்கும்போது உங்களோட சாப்பாடு எல்லாம் நல்ல சாப்பாடா இல்ல மட்டமான சாப்பாடா அப்படின்னு புறா சொன்னதை கேட்டதும் லூனா பாட்டியும் மீனு குருவியும் யோசிச்சாங்க. நீங்க ஏன் இப்படி சொல்றீங்க? எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அந்த ஜெரி எலி இருக்குல்ல, அதுகிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு என்ன ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே போக சொல்லிடுச்சு தெரியுமா? அப்படியா சொல்லுச்சு? அது எங்கேயோ இருந்து வந்துட்டு உங்களையும் வெளியே போக சொல்லுச்சா? இதுக்கு ஒரு வழி பண்றேன், வாங்க நம்ம அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு புறாவும் மீனு குருவியும் ஜெரி இருக்க இடத்துக்கு போனாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இப்படி பேசியிருப்ப?
என்னோட ரெஸ்டாரண்ட் பத்தியே என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா எனக்கு கோவம் வராதா என்ன?
உன்கிட்ட அவங்க காசு கொடுத்து தானே சாப்பிடுறாங்க, ஓசியா சாப்பிடல. அப்ப எதுனா கம்ப்ளைண்ட் இருந்தா சொல்லதான் செய்வாங்க. அதை திருத்திக்கிறத விட்டுட்டு இப்படிதான் கஸ்டமரை திட்டுவியா? உன்கிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் புறாவும் அங்க இருந்து பறந்து போனாங்க. அவங்க போன கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு கருப்பு அந்த பறவை வந்தது.
ஆமா, இந்த மீனு குருவி ஏன் இப்படி வந்து சண்டை போட்டுட்டு போகுதுன்னு தெரியுமா?
இல்ல, தெரியாது.
மீனு குருவியும் லூனா பாட்டியும் புதுசா ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இப்போ உன்கிட்ட சண்டை போட்டா நீ உன் ரெஸ்டாரண்ட்டை காலி பண்ணிடுவல்ல, அதுக்கப்புறம் அவங்க நல்லா சம்பாதிக்கலாம்ல, அதான்.
அப்படியா? இப்ப நான் என்ன பண்றது?
எனக்கு தெரிஞ்சு நீ மகாராஜா கிட்ட போய் அவங்கள பத்தி
மகாராஜா கிட்ட சொல்றதுக்காக போனது.
மகாராஜா, உங்களுக்கு தெரியுமா, மீனுக்குருவியும் லூனா பாட்டியும் இந்த காட்டுல ஒரு ஹோட்டல் ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. உங்ககிட்ட சொல்லவே இல்ல. அவங்களுக்கு உங்க மேல மரியாதையே இல்ல போல. நான் உங்ககிட்ட கேட்டுதானே ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா அவங்கள பாத்தீங்களா மகாராஜா, திருட்டுத்தனமா வேலையை செஞ்சிருக்காங்க.
லூனா பாட்டி என்கிட்ட சொல்லலன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு என் ரெஸ்டாரண்ட்ல வரவங்க சொன்னாங்க மகாராஜா.
இன்னைக்கு மீனுக்குருவியும் புறாவும் இங்க வந்து உன் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போனாங்க. நீ தரம் இல்லாத உணவை விக்கிறியாமே, அப்படியா என்ன?
இல்ல மகாராஜா, அது வந்து அவங்க பொய் பொய் சொல்றாங்க மகாராஜா.
போதும் நிறுத்து. நான் புறாவோட வீட்டுக்கே போய் பார்த்தேன். புறா சொன்ன மாதிரியே அதோட பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தது. உன்னால என்னோட காட்டுல இருக்க பறவைங்க எல்லாம் நீ கொடுத்ததை சாப்பிட்டு கஷ்டப்படுறாங்க. நீ பண்ண வேலைக்கு நான் உன்னை
என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா. இதுக்கு எல்லாம் அந்த கருப்பு ஆந்தை தான் காரணம். நான் தெரியாம ஒரு தடவை தான் தரம் இல்லாத பொருளை வித்துட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ஒரு தடவை பண்ணாலும் தப்பு தப்பு தான். உன்னால எதுனா பறவைங்களோட உயிர் போயிருந்தா நீயும் உன்னோட ரெஸ்டாரண்ட்டும் காலி பண்ணிட்டு இந்த காட்டை விட்டு கிளம்பு. இதுக்கப்புறம் லூனா பாட்டி ஹோட்டல்ல எல்லா பறவைகளும் தரமான உணவை வாங்கி சாப்பிடுவாங்க.
அதுக்கப்புறம் ஜெரியும் அங்க இருந்து போனது. அதுக்கப்புறம் காட்டுல இருக்க பறவைங்க எல்லாம் நல்ல தரமான உணவை லூனா பாட்டி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டாங்க.
Please subscribe.
ஒரு நாள் சிங்க மகாராஜா காட்டுல ஜாலியா நடந்து போயிட்டு இருந்தாரு. யாரோ மகாராஜாவை கூப்பிடுற மாதிரி கேட்டது. என்ன மகாராஜா ஜாலியா நடந்து போற மாதிரி இருக்கு போல, இப்ப மட்டும் நீங்க அங்க இருந்தீங்கன்னா அப்புறம் மண்ணோடு மண்ணாகிடுவீங்க அப்படின்னு சிங்கராஜாவும் சுத்தி முத்தி பார்த்தாரு. அங்க யாருமே இல்ல. மேல மேல மரத்துக்கு மேல பாருங்க. ராஜாவும் மரத்துக்கு மேல பார்த்தாரு. அங்க ஒரு குரங்கு ஒண்ணு இருந்தது.
ஏ குரங்கே, நீ யாரு? நான் உன்னை இதுக்கு முன்னாடி இந்த காட்டுல பார்த்ததே இல்லையே.
ஆமா மகாராஜா, நான் இந்த காடு இல்ல, எனக்குன்னு யாருமே இல்ல, நான் ஒரு அனாதை, எனக்குன்னு தங்க இடம் கூட இல்ல. நான் இந்த பக்கமா போயிட்டு இருந்தேன். இந்த காட்டோட அழக பார்த்து மெய் மறந்து போயிட்டேன். வாழ்ந்தா இந்த காட்டுலதான் வாழணும். சரி சரி, அங்க நிக்காதீங்க, உங்களுக்கு ஆபத்து.
ஏ குரங்கே, ஏன் அப்படி சொல்ற? எனக்கு என்ன ஆபத்து வரப்போகுது?
ரொம்ப நேரம் இல்ல, சீக்கிரமா இந்த மரத்துக்கு கீழே வந்து நில்லுங்க. மகாராஜாவும் அந்த மரத்துக்கு கீழே போய் நின்னாரு. அதே சமயமா பார்த்து ஒரு யானை கூட்டம் ஒண்ணு வேகமா போனது.
கொஞ்ச நேரம் கழிச்சு,
ஏ குரங்கு, என் உயிரை காப்பாத்தினதுக்கு நன்றி. ஆமா, உன் பேரு என்ன?
ராஜா, என் பேரு ரேமோ.
நீ ரொம்ப நல்ல குரங்கா இருக்க. இதுக்கப்புறம் நீ என் கூடவே இருக்கலாம்.
அதுக்கப்புறம் ராஜாவும் ரெமோ குரங்கும் சிங்கராஜாவோட குகைக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்துக்கு மீனு குருவியும் வந்தது. மகாராஜா, ஆமா இந்த குரங்கு யாரு? குரங்கெல்லாம் என்ன சொல்ற வேலை வச்சுக்காத. என் பேரு ரேமோ. என்ன குரங்குன்னு ராஜா மட்டும் தான் கூப்பிடணும். ஏன்னா அவருதான் இந்த காட்டோட சிங்க மகாராஜா.
ரெமோ, நீ கோவப்படாத. அது என்னோட பாதுகாவலன் மீனுக்குருவி.
என்ன மகாராஜா சொல்றீங்க? உங்க பாதுகாவலனா? அப்ப ஏன் உங்களை பாதுகாக்கல? இது சாதாரணமான குருவி தானே, அதான் உங்களை ஒழுங்கா பாதுகாக்கல போல. ஹே குரங்கு, நேத்து வந்த நீ என்ன பார்த்து இப்படி சொல்றியா? உனக்கு என்ன தெரியும் என்ன பத்தி? குருவி, என்ன இன்னொரு தடவை குரங்குன்னு சொல்லாத. நீ ஒழுங்கா உன்னோட வேலைய செஞ்சா நான் ஏன் உன்னை குறை சொல்ல போறேன்? மகாராஜா, பாத்தீங்களா, உங்களோட உயிரை காப்பாத்தின என்னையே மதிக்காம பேசுது இந்த உங்க மேல மரியாதை இல்ல போல அந்த குருவிக்கு.
மீனுக்குருவி, ரெமோக்கு மரியாதை கொடுத்து பேசு. ஏன்னா அவன் தான் இன்னைக்கு என்னோட உயிரை காப்பாத்திருக்கான். அவன் என்னோட ஃப்ரெண்ட் ஆகிட்டான். என் ஃப்ரெண்டுக்கு மரியாதை கொடுக்காத நீ இங்க இருக்க கூடாது. உடனே இந்த குகையை விட்டு வெளியே போ
அப்படின்னு சிங்கராஜா கோவமா சொன்னதும் மீனு குருவியும் அங்கிருந்து கோவமா பறந்து போனது.
ஏன் என்னாச்சு மீனு? உன் முகம் பார்க்கவே சரியில்லையே.
அது யாரோ புதுசா ஒரு குரங்கு ஒண்ணு மகாராஜாவுக்கு ஃப்ரெண்டா ஆகிருக்கு. அந்த குரங்க குரங்குன்னு சொன்னதுக்கு மகாராஜா என் மேல கோவப்பட்டாரு. இன்னைக்கு மகாராஜா வித்தியாசமா நடந்துகிட்டாரு அப்படின்னு மீனு குருவி சொன்னதும் லூனா பாட்டியும் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. லூனா பாட்டி, என்னதான் மகாராஜா இன்சல்ட் பண்ணாரு, நீங்க ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு அந்த குரங்கு மகாராஜாக்கு நல்ல ஐஸ் வச்சு அவரோட மனசுல இடம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதே சமயம் மகாராஜாவும் ரெமோ குரங்கும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. மகாராஜா, உங்க அனுமதி இருந்தா இந்த அழகான காட்டை சுத்தி பார்க்கலாமா
தாராளமா பாரு ரெமோ. இது என்னோட காடு. நீ எங்க வேணாலும் போலாம். உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க
அப்படின்னு மகாராஜா சொன்னதும் ரெமோ குரங்கும் காடை சுத்தி பாக்குறதுக்காக போனது. அப்ப அங்க ஒரு வாழைப்பழ தோப்பு இருந்தது. வாவ், இங்க எவ்வளவு வாழைப்பழம் இருக்கு! இதையெல்லாம் சாப்பிட்டா என்னை யாரு கேள்வி கேட்க போறா? அந்த ராஜாவே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெமோ குரங்கும் அங்க இருந்து வாழைப்பழத்தை பறிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. அப்ப அங்க ஒரு யானை வந்தது.
ஏ முட்டாள், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட வாழைத்தோப்புல இருக்க வாழைப்பழமை சாப்பிடுவ? உனக்கு உன் உயிர் மேல பயம் இருக்கா இல்லையா?
நான் இந்த காட்டுல இருக்க எந்த மரத்துல வேணாலும் என்ன வேணாலும் பறிச்சு சாப்பிடுவேன். என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது.
ஓ, அப்படி போதா கதை?
நீ பேசுறது எல்லாம் பார்த்தா இந்த காட்டுக்கே நீதான் மகாராஜான்னு கூட சொல்லுவ போலியே.
நான் சொன்னா மகாராஜாவே கேப்பாரு. சரி, நீ நம்ப மாட்ட, என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு ரெமோ குரங்கும் யானையும் மகாராஜாவை பாக்குறதுக்காக போனாங்க.
மகாராஜா, இந்த குரங்கு என்னோட வாழைத்தோப்புல இருக்க வாழைப்பழத்தை எல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன என்னமோ வளரிட்டு இருக்கு மகாராஜா.
பாத்தீங்களா மகாராஜா, இந்த யானை உங்களை பார்த்ததும் பொய்க்கு மேல பொய்யா சொல்லிட்டு இருக்கு.
என்ன சொல்ற ரெமோ?
ஆமா மகாராஜா, நான் ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு இந்த யானை, இந்த வாழைப்பழ தோப்புக்கு நான் தான் ராஜா, உடனே இந்த தோப்பை விட்டு வெளியே போன்னு சொல்லுது மகாராஜா அப்படின்னு ரெமோ குரங்கு சொன்னதை கேட்டு யானையும் ரொம்ப ஷாக்கா ஆகி இப்படின்னு சொன்னது.
மகாராஜா, அந்த குரங்கு பொய் சொல்லுது.
போதும், வாய மூடு யானையே. இது யாருன்னு தெரியுமா? என்னோட ஃப்ரெண்டு ரேமோ. இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு பொய் சொல்ல மாட்டான். நீ உடனே இந்த காட்டை விட்டு வெளியே போ, இல்லனா நான் உன்னை கொன்னுடுவேன்
அப்படின்னு மகாராஜா சொன்னதை கேட்டு பாவம் அந்த யானையும் காட்டை விட்டு வெளியே போயிட்டு இருந்தது. அப்ப அந்த இடத்துல மீனு குருவி இருந்தது. அட யானை, நீ இந்த பக்கமா எங்க போற?
நான் சொன்னத அந்த மகாராஜா நம்பவே இல்ல. ஆனா அந்த குரங்கு சொன்னத மகாராஜா உடனே நம்புறாரு. ஆனா அந்த குரங்கு நம்ம காடே கிடையாது தானே?
அதான் எனக்கும் புரியல, ஏன் அந்த மகாராஜா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்கும் அவங்க இருக்க இடத்துக்கு போனது. ஆமா, நீ இங்க எங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க? நீங்க மகாராஜாவை பத்தி பின்னாடி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இத பத்தி மகாராஜா கிட்ட போய் சொன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா? அப்படி நான் என்ன மகாராஜாவை பத்தி தப்பா சொல்லிட்டேன், பைத்தியம்னு தானே சொன்னேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு லூனா பாட்டியும் வந்தாங்க.
ஆமா மீனு, நீ மகாராஜாவ பைத்தியம்னு சொன்னத நானும் கேட்டேன்.
போதும் நிப்பாட்டு, நான் மகாராஜா மேல நிறைய மரியாதை வச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க சொல்ற மாதிரிலாம் நான் கிடையாது. இத பத்தி நான் மகாராஜா கிட்டயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனு குருவியும் மகாராஜாவை பாக்குறதுக்காக போனது. மீனு குருவி மகா